உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
ஆனந்த அனுபவம் அரோமாவில் அரபம்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். கல்யாண மாலை perfect match thiruvizha இந்த அரங்கம் கொள்ளாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இறை வணக்கம் பாடுவதற்காக திருமதி வினயா அவர்களையும் வித்யா கல்யாண்ராமன் அவர்களையும் உங்கள் வாழ்த்துக்களோடு அழைக்கின்றேன்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான வடபழனி ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
Kalyanamalai perfect match திருவிழாவை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர் Thiru Srinath, marketing head, Casa Grand. தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தவர்கள் திரு பொன்ராஜ் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ், திருமதி Thiru C K Kumaravel naturals, Saravana elite A G M Thiru Feronraj, Joy Alukkas Thiru Anish Joseph, Mafoi group founder Thirumathi Thiru Pandiarajan, Thiru Pachaiyappan Prabhu M D Pachaiyappa silks, doctor G Sakthivel founder S S L F educational trust, doctor Gayathri, doctor Srivarma, Ivera diamond M D Thiru Vishnu Agarwal. விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
வெள்ளி விழா கண்டு மிகச் சிறப்பாக தமிழ்ச் சமூகத்தின் மத்தியில் சன் தொலைக்காட்சி வாயிலாக உலகின் எல்லா மூலைகளிலும் இருக்கிற தமிழர்களின் ஆதர்சமாக சென்றடைந்திருக்கக்கூடிய பெருமை மிகு கல்யாண மாலை நிறுவனத்தின் மிகவும் புகழ்பெற்ற ஒரு புன்னகைக்கு சொந்தக்காரரான கல்யாண மாலை திரு மோகன் அவர்களே, எந்த பரபரப்பிலும் மிகவும் நிதானமாக இயங்க முடியும், எந்த நிதானத்திலும் பரபரப்பாக சிந்திக்க முடியும் என்று எங்கள் எல்லாருக்கும் எடுத்து காட்டி கொண்டிருக்கக்கூடிய கல்யாண மாலையின் இயக்குனர் திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, perfect match thiruvizha எங்களுக்கு தெரிஞ்சது கிரிக்கெட் மேட்ச் தான். ஆனால் பர்ஃபெக்ட் மேட்ச் என்று ஒரு திருவிழாவை இங்கே நிகழ்த்தி காட்டியிருக்கக்கூடிய இந்த கல்யாண மாலை நிறுவனத்தில் பணியாற்றுகிற அத்தனை பணியாளர்களே, உறுப்பினர்களே, இதற்கு கரம் கோத்து பொருளுதவி செய்து இந்த மேடைக்கு வந்து குத்து விளக்கேற்றி சிறப்பித்திருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களை சார்ந்த வணிக பெருமக்களே, இந்த மேடையை அலங்கரிக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, திரளாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள் என்று ஒரு புதிய தாரக மந்திரத்தில் இந்த perfect match thiruvizha நடந்திருக்கிறது. இது ரொம்ப புதுசான ஒரு அமைப்பு. வெட்டிங் அண்ட் பியாண்டு தான் வழக்கமாக நடக்கும். ஆனால் நிறைய வரன்களை ஓரிடத்திலே வர சொல்லி அவர்களை சந்திக்க வைத்து அவர்களில் ஒருவரை ஒருவர் தெரிவு செய்யும் வாய்ப்பினை தந்து புதிய ஒரு சிந்தனையை, ஒரு வாழ்க்கை முறையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வழி கோலுகிற நிறுவனம் kalyanamalai. இந்த மாதிரி ஒரு மேடையில் ஒரு புது தலைப்பையும் கொடுத்து எங்களை எல்லாம் இந்த மேடையில் ஒரு ஒரு பரீட்சை வைத்திருக்கிறார்கள் மீரா நாகராஜன் அவர்கள். டாக்டர் பாலோ அல்லது டாக்டரோ அவங்களெல்லாம் பார்க்கணும்னா நம்ம போய் க்யூவில் நிற்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆனால் அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க கல்யாண மாலை பேனரில். அதனால் இது எல்லாமே ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வுங்க. எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, முகமூடி இல்லாத வாழ்க்கை சாத்தியமா சிரமமானு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு தலைப்புங்க. நானும் ஒரு முப்பது வருஷமா மேடையில் இருக்கிறேன். முகமூடி இல்லாத வாழ்க்கை சிரமமா சாத்தியமானு இதுவரைக்கும் யோசிச்சதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அது எப்படி ஒருத்தருக்கு மட்டும் அதிகாலையில் இப்படியெல்லாம் தோணுது? அந்த காலத்துல கவுண்டமணி செந்தில கேப்பா, உனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது? புதிய சிந்தனைகள் இல்லை என்றால் கெட தண்ணி மாதிரி கெட்டு போயிடும்ல. பேச்சாளர்கள் என்ன பண்ணுவோம், அதே தலைப்புனா ஒரு பழைய சீட்டு எடுத்துட்டு எங்க பாட்டுக்கு வந்துடுவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்ன தலைப்புன்னு யோசிச்சு நிலை குலைஞ்சி நின்று அப்புறம் ஒரு வழிகாட்டுதெல்லாம் வச்சு மேடைக்கு வர்றதுன்றது இந்த மாதிரி கல்யாண மாலை மேடையில் மட்டும்தான்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நம்ம மனித உடம்புல எது அதிக அறிவானது அப்படின்னு திருவள்ளுவர்கிட்ட யாரோ கேட்டிருக்கிறாங்க. முகத்தின் முது குறைந்ததுண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துரும். முகத்தை விட அறிவானது இருக்கா? ஒருத்தன் சந்தோஷப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் உடனே காட்டிரும். இவ்வளவுதான் விஷயம்.
குறிப்பறிதல்ன்ற அதிகாரத்தில் இருக்கு. முதுக்கு அப்படின்னா அறிவுன்னு அர்த்தமா, உறைதல் அப்படின்னா தங்கி இருத்தல் மிளிர்தல்னு அர்த்தமா. முகம் இருக்கு பாருங்க, அடுத்தது காட்டும் பளிங்கு போல நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். அப்படி ஒரு திருக்குறள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சோம்னா அதில் தெரியும்ல நம்ம முகம். அது மாதிரி மனசில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வருத்தம், நெருக்கடி, ஒரு விருப்பமின்மை இருந்தால் உடனே முகத்தில் வந்துடும். அப்படின்னா அந்த முகம்தான் நம்மை பிறருக்கு வெளிக்காட்டுகிறது. இந்த முகம்ன்ற பேர் இருக்குல்ல, அதுக்கே வேர்ச்சொல் என்னன்னா முகத்தல் அப்படின்றாங்க. இங்கே முகத்தல் அளவைன்னு இருக்குல்ல, உட்கொள்ளுதல். ஏன்னா முகம் இல்லைன்னா நாம் நிறைய விஷயங்களை உட்கொள்ள முடியாது. அப்படின்னா இந்த சுவைகளில் ஐம்புலன்களில் முக்கியமானதெல்லாம் இங்கே இருக்கு. முகம் இல்லை என்றால் அவன் அனாமதேயம்னு அர்த்தம். முகம்தான் ஒருவனுக்கு அடையாளம். அதனால தான் அட்ரஸ்ன்றதே நம்ம எப்படி சொல்கிறோம், முகவரின்னு சொல்கிறோம். ஒரு புத்தகத்துக்கு ஒருவர் கொடுக்குற முன்னுரையை முகவுரைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, ஒருவரிலிருந்து இன்னொருவரை அடையாளம் வேறுபடுத்தி காட்டுகிற அடையாளமே முகம்தான். எப்படி ஒவ்வொருத்தரையும் கண்டுபிடிக்கிறோம்? முகத்தை வச்சு தானே கண்டுபிடிக்கிறோம். சில பேர் ஒரு மூணு பேரை பின்னாடி இருந்து பார்த்தா ஒரே மாதிரியே தெரியும், திரும்பின பிறகு தான் வேற ஆளுன்னு தெரியும். நம்ம முகத்தை பார்க்காம போய் தொட்டுட்டோம்னு வைங்க, அடி விழும். முகம்தான் மனிதனுக்கு அழகு தருவது. அதனால தான் ஓவியம் வரைகிறவங்க எல்லாரும் எதை வரைவாங்க? உன் காலை காட்டுங்க கொஞ்சம் படம் வரைஞ்சிக்கிறேன்னு எவனா சொல்லியிருக்காங்க. உங்கள் கையை காட்டுங்க, ஜிம்முக்கு போய் ஜம்முன்னு இருக்கீங்க, எவனா சொல்லியிருக்கானா? முகத்தை காட்டுங்க சார், வரைஞ்சி தரேன் சார். நம்மளை பற்றி கேலி சித்திரம் வரைந்தாலும் முகத்தை தான் வரைவாங்க. முகம் இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு முகமூடின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட் மேட்ச் நடந்ததுன்னா அதெல்லாம் ஒரு ஒரு அட்டை மாதிரி வச்சுக்கிட்டு பயல்களாக மாட்டியிருப்பான், பார்த்துருக்கீங்களா? உடனே கத்துறான்ல, தோனி தோனின்னு கத்துறான்ல. ஒரு அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மாதிரியே ஒரு படம் இருக்கும். காலேஜ் ஸ்கூல் பயல்கள் கொண்டாந்து வரிசையில் நிறுத்தி மாட்டி விட்டுருவாங்க.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
இது தவிர முகமூடி அணிவது அப்படின்றது வேடிக்கைக்காகவும் கேளிக்கைக்காகவும் நடந்திருக்கிறது. அமெரிக்கா போனவங்களுக்கு தெரியும், ஹாலோவீன் டேன்னு ஒரு நாள் இருக்காங்க, அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அங்கே எல்லா பிள்ளைகளும் விதவிதமான முகமூடிகளை அணிந்து வேற வேற மாதிரி ட்ரெஸ் பண்ணி ஒரு வீடு வீடுக்கு போய் சுற்றி வரோம். அதெல்லாம் விடுங்க சார், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம போட்டோமே ஒரு முகமூடி.
வீட்டை பூட்டினையான்னு எவனும் கேட்கல. மாஸ்க் எடுத்தியா? விமானத்தில் ஏறினா இலவசமாக மாஸ்க் கொடுத்தாங்க, தண்ணி கூட தராத விமானத்தில் போட்டோமா இல்லையா? மாஸ்க் போட்டோம். டாஸ்மாக்கில் போய் கியூவில் நிற்கிறவனுக்கு ஹெல்மெட்டு தான் மாஸ்க்கு. ரோட்டில் நிற்க வைக்கப்பட்டு ஹெல்மெட்டை போட்டு அவன் அவ்வளோ நேரம் டூ வீலர் வந்திருப்பான், அப்போ ஹெல்மெட் போட்டிருக்க மாட்டான். இறங்கினோடனே டாஸ்மாக்கில் போட்டுட்டு உள்ளே போய் நிற்பான், ஏன்னா எவனும் பார்த்துடக்கூடாதுன்னு. அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் டூ வீலரில் காதலனோட போகிற பொண்ணுக்கு துப்பட்டா தான் மாஸ்க்கு. இப்படி எத்தனையோ மாஸ்க் இருக்குங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் நாமே நமக்கு அணிந்து கொள்ளுகிற ஒரு முகமூடியை பற்றி பேசுவதற்கு ஆறு அறிஞர்கள் வந்திருக்கிறார். இது யாரோ தயாரித்ததல்ல, நமக்கு நாமே தயாரித்து கொண்டது. நாமே நம்மை அறிந்தோ அறியாமலோ அணிந்து கொள்வது. பார்க்கிற மனிதர்கள் எல்லாம் ஒரு முகத்தை காட்டுகிறோம் பாருங்க, அதுதான் இந்த முகமூடி. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பார்வை, ஒரு முகம். எல்லார்ட்டையும் ஒரே முகத்தோடையா பேசுகிறோம். நம்ம அடிக்கடி சொல்ல, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்கே வந்த அதே முகம்தான்டா, பிறந்ததுலேருந்து அதுதான் இருந்தது. ஆனால் அவன் சொல்றதின் மூலம் இந்த முகம் வேற எதையோ காட்டி இருக்கிறதுன்னு நமக்கு சொல்கிறான்ல. அப்படின்னா அந்த முகமூடி அப்படின்றது அவரவர் அணிந்து கொள்வது. இப்போ நம்ம ரொம்ப வேண்டியவங்களை பார்த்தா ஒரு சிரிப்பு சிரிக்கிறோம், வேண்டாதவங்களை கண்டா கொஞ்சம் கிரிம் லுக்குன்னு வச்சுக்கிறோம். நமக்கு நாமே அணிந்து கொள்ளுகிற இந்த முகமூடி இல்லாமல் வாழுகிற வாழ்க்கை சாத்தியமா சிரமமா? அதுதான் இன்றைய பட்டிமன்ற தலைப்பு.
சென்னை kalyanamalai perfect match திருவிழாவில் நடுவர் திரு ராஜா தலைமையில் முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமே என பேச வருகிறார் திரு சி கே குமரவேல் அடுத்த வாரம்.
இன்னைக்கு வந்து எதுனாலும் நம்பகத்தன்மை குறைந்து விட்டது. அந்த நம்பகத்தன்மை ஏன்னா எல்லாரும் முகமூடி போட்டுக்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. In life long cut is the short cut. நம்ம நிறைய டைம் குறுக்கு வழி பாதையில் போயிட்டு சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். குறுக்கு வழியில் போனால் ஒன்றுமே நடக்காது. என்ன நிறைய நான் வந்து ஃபெயிலியர் சந்திச்சது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சீக்கிரமாக ஓவர் நைட் ஒபாமா ஆயிடணும்னு பார்த்தேன். ஓவர் நைட் உப்புமா தான் செய்ய முடியும், ஒபாமா ஆக முடியாது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.